Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்க thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. 495க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு காட்டுற பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க இது. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சில்க் காட்டன் சாரீ மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு 495 மட்டும்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள்ங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஆடி ஆஃபருக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃபரில் வச்சுருக்காங்க. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தாலும் 495 தான். ஒரு சில்க் காட்டன் சாரீ மாதிரியான ஃபேப்ரிக்கில் இருக்குது. பார்டர்லெஸ் சாரீ இதெல்லாமே ஜஸ்ட்டு வந்து 495க்கு இது கொடுத்துருக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு இதில் எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரீசனபிள் கலெக்ஷன்ஸு, ரேட்டும் வந்து ரீசனபிள். இந்த பிங்க் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த க்ரீன் கலரில் கொடுத்துருந்தது, எம்ப்ராய்டிங் மாதிரி கொடுத்து அதில் மயில் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தது ரொம்ப அழகாக இருந்தது. 695 கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். 495க்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான். 695க்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு இதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இது பாருங்கள், இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லெஸ் சாரீ மாதிரி உங்களுக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். இது பாருங்கள், mehndi green with bottle green மாதிரி 495 உங்களுக்கு. இதுவுமே ரேட் எல்லாமே கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்குது. ரேட் எல்லாமே ரீசனபிளாக இருக்குது. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், பாட்டில் க்ரீன் வித்து ஒரு வைலட் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. நல்லா இருக்குது பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது.
அழகழகான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு பார்க்குறக்கே தெரியும், உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த அளவுக்கு ரீசனபிள் ரேட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. 3 சாரி எடுத்துகிட்டா 1300 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. அதுவுமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி soft silk, art silk saree மாதிரியா இருக்கிற கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 495 தான். 495 பாருங்கள். கான்ட்ராஸ்ட் பார்டர் இதோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது இதுவுமே. இது பாருங்கள், 495 தான். இது வந்து சில்வர் ஜரியில் நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோ ப்ளஸ் வந்து சில்வர் ஜரியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஒரு ராமா க்ரீன் மாதிரி வந்திருக்குங்க கலெக்ஷன்ஸ். இதுவுமே சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ். 495 ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 495 3 பீஸ் எடுத்துட்டா 1300. பாருங்கள், எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. 3 சாரி 1300க்குமே கொடுக்குறாங்க உங்களுக்கு. அழகான கலெக்ஷன்ஸுங்க. எது வேணுனாலும் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 495 3 பீஸ் எடுத்துட்டா 1300. ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே கொடுத்துருக்குறாங்க. இதுவுமே 495 தான். அழகாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸு. 495க்கு இது மோர் தென் ஒர்த்துங்க. அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வருது பாருங்கள். இது நல்லா ஒரு purple with green border 495 3 piece எடுத்துட்டா 1300. அழகாக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 495க்கு பாட்டில் க்ரீன் வித் பிங்க். இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. காப்பர் ஜரியில் ஒரு ஆர்ட் சில்க் சாரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. வெரைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 495க்கு 1300 3 பீஸ் சாரீ. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு காட்டன் சாரீ, உங்களுக்கு வந்து சில்க் காட்டன் மாதிரியான இருக்கிற saree, copper zari, silver zari, அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே 495ல வேரியபிள் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். Full and full Rama green with pink, வாடாமல்லி கலரு.
இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்கள், இந்த மஸ்டர்ட் எல்லோலாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு இப்போ பூஜை, வரலட்சுமி பூஜை வரப்போகுது, அதுக்கு நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே கட்டுறதுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னு நினச்சாலும் சரி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்குது. ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான கலெக்ஷன்ஸு. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கலெக்ஷன்ஸில். Pink with Pepsi blue border வந்து பெப்சி ப்ளூ கலரில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. இதுவும் பாருங்கள், உங்களுக்கு பாட்டில் க்ரீன் வித்து வாடாமல்லி கலரு 495. 3 பீஸ் எடுத்துட்டா 1300. பாட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸு. இது பாருங்கள், நல்லா ஒரு ராமர் க்ரீன் வித்து பிங்க் பார்டரில் உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸும். ஜஸ்ட்டு 495 மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள். இந்த மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரேட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும். கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 495க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ராமா.